رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين.
ባለቤቱ ከተናደደች በሰጠ በዚህ ጀንብ ይበል ምንድነው? اللهم ጀንብ ይበል ባባው
நமது Tasheeh திலாவா வகுப்பில்
ተንኮል ፈልጋለሁ ወጀንቢ ሸይጣን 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 ተንኮል እንዳደርገው ከዛ ምን
மஹ்ரஜ்கள், எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் ஆரம்பத்தில் நாம் கூறிய அந்த சில விடயங்களை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். அதாவது
ما
எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்களில் ஒரு இடம்
ከሸይጣን ተንኮል ጠብቀኝ። فإنه من شر بينهما ولم قال ولم
அல் ஜவுஃப் என்று அழைக்கப்படக்கூடிய தொண்டை, வாய், இந்த இரண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த திறந்த பகுதி ஜவுஃப் என்று அழைப்பார்கள்.
ነገር ልክ ولم يضره الشيطان አለ። በጭራሽ ሸይጣን አልነካውም። ይሄ ተናገር አለ ሱብሃነሁ
ஆரம்பத்தில் கூறிய விடயம். அதே போல
ፈተቁ አድርጓ ስላለ ከመውለድ በፊት ባሏ ለማድረግ በማለት እንደውም አንድ ሰው ይላሉ
இது முதலாவது இடம். அடுத்த இடம் தொண்டை. தொண்டையிலிருந்து வெளியாகக்கூடிய மஹ்ரஜ்களை பார்த்தோம். ஹம்சா, ஹா, ஐன், ஹா, கைன், ஹா இப்படி.
ባልደረባዬ ሁላችንም እዚህ አካባቢ أحدكم ሰደቃ አንድ ሰው ሰደቃ የሆነ ሰደቃ ነው ብለዋል።
அதே போல அடுத்த இடம் வாய். வாய் மூன்றாவது இடம். வாய் என்று சொல்லும் பொழுது மேலண்ணம், மேல் பகுதி, அதே போன்று நாவு, பற்கள், உதடு, இதெல்லாம் அந்த வாய்க்கு உள்ளடங்கக்கூடியதாக இருக்கிறது.
ከዛ ሰሃቦች ምን አሏቸው? قالوا يا رسول الله ويكون له እንዴ አንዳንዴ የቤት ወጥቶ ከመጣ ሰደቃ አህያ ሄዳ ወይ ሲሉ قال
அடுத்த இடம் இந்த மூக்கு, மூக்கந்தண்டு, மூக்குக்கு உட்பகுதி, இதுவும் மஹ்ரஜ் சம்பந்தப்படக்கூடிய இடங்கள்.
أكان عليه قالوا بلى። እንግዲህ ይህንን ሰሃባ በህዝቡ ወንጀል አይሰራም ነበር አለ።
இந்த இடங்களில் நாம் தொண்டையின் மஹ்ரஜை பார்த்துவிட்டு வாயில் இருக்கக்கூடிய மஹ்ரஜ்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இதில் இந்த நாவு எந்த இடத்தில் தொட்டு எப்படி அந்த மஹ்ரஜ்கள் வாய் மேல் அன்னங்கள் இணைந்து வெளியாகிறது என்று பார்த்தோம்.
فكذلك ሐራም
மஹ்ரஜ்களை
በሰጠ ሁኔታ በህጋዊ መንገድ ብንፈጽመው አላህ
நாம் நாவின்
ከከለከላቸው ነገሮች አንዱ ምንድነው?
நுனிப்பகுதி, அதிலிருந்து வெளியாகக்கூடிய மூன்று மஹ்ரஜ்களை ஆரம்பித்தோம். இந்த மஹ்ரஜ்களில் சென்ற வாரம் சாதுடைய மஹ்ரஜை பார்த்தோம்.
ولا تذروا
அதனை திருப்பவும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன்.
وساء المصير.
சாதுடைய மஹ்ரஜ் அது எத்தனை முறை ஞாபகப்படுத்தினாலும் மொழிந்து பயிற்சி எடுத்தால்தான் நோக்கம் நிறைவேறும். அவ்வாறு இல்லாவிட்டால் வெறுமனே ஒருவர் அவரிடத்தில் கேட்கும் பொழுது எந்த இடத்திலிருந்து சாத் வெளியாகிறது என்று கேட்டால் சொல்வார்கள். அதனை மொழிந்து காட்டுங்கள் என்று சொன்னால் பிழை விடுவார்கள். நோக்கமே அதனை மொழிவதுதான். ஆகவே இதில் இடத்தை அறிந்து மொழிவதற்காக வேண்டியுள்ள முயற்சிகள் எடுக்க வேண்டும். நாவின் நுனிப்பகுதி, மேலும் இந்த நுனிப்பகுதி, மேலும் நடுவட்டு, இந்த நடுவுள்ள பற்களின் கீழ்ப்பகுதியில் உள்ள பற்களுக்கு கீழ்ப்பகுதி, இந்த கீழுள்ள பற்கள் இந்த இடத்திலிருந்தும் அதே போன்று மேலுள்ள இந்த பற்களுக்கு இடையாகவும் இந்த மஹ்ரஜ்கள் வெளியாகும் என்பதை நாம் பார்த்தோம்.
அதே போன்று இந்த சீனு ஜாய் இந்த இரண்டுடைய மஹ்ரஜ்களும் அப்படித்தான். ஆனால் நாவில் படக்கூடிய அந்த விதத்தில் சில வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் நாம் அதனை நினைத்து இவ்வாறு வைத்து மொழிவதென்று முயற்சி செய்தால் அதுக்கு சிரமமான விடயம். அந்த சப்தத்தை வைத்து நாவு எந்த இடத்தில் படுகிறது என்ற விடயத்தை கருத்திலும் கொண்டு மொழிந்தால் சரியான மஹ்ரஜ்கள் வெளிப்படும். இதே பா இந்த பாருங்கள், இந்த சீன் ஜாய் இவைகளும் கூட நாவின் நுனிப்பகுதி மேல் கீழுள்ள அந்த பற்களின் உட்புறத்தில் பட்டுத்தான் அந்த சீன் ஜாய் இந்த இரண்டும் வெளியாகிறது. ஆனால் சாதாரணமாக அனைவரும் சீன் ஜாவை மொழிவார்கள். ஜாலை மொழியக்கூடிய சந்தர்ப்பத்தில் அதனை ஜாவாக மொழிவார்கள். நாம் பயிற்சி எடுத்து பார்த்தால் விரும்பும். இதில் அநேகமானவர்கள் சரியாக மொழியக்கூடிய இரண்டு ஹர்ஃபுகளும் சீனை பொறுத்தவரை அஸ் சொல்லுங்க, அஷ் இல்லை, அஷ்ன்னு சொல்லும் பொழுது நாவின் நடுப்பகுதி மேலெண்ணத்தை தொடுகிறது. நாவின் நடுப்பகுதி என்று சொல்லும் பொழுது இந்த பகுதி இதாக இருக்கிற இந்த இடம் மேலெண்ணத்தை தொட்டு ஷீன் வெளியாகும். அஷ் அஷ். ஆனா இது அஷ் அல்ல, அஸ் அஸ். பாருங்கள். அதே போல அஸ் ஜா ஜு ஜி. இன்னொன்றைக்கு தால், அதனை மஹ்ரஜ் பின்னால் வருகிறது. நாம் தாலை மொழியக்கூடிய நேரத்தில் சிலர் ஜா என்ற ஒரு சத்தத்தில் மொழிவார்கள். ஆகவே இந்த மூணு ஹர்ஃபுகளும் வெளியாகக்கூடிய அந்த இடங்கள் இன்ஷா அல்லாஹ். இது வந்து எதிர்வர அடுத்த வார வாரம் வரக்கூடிய முக்கியமான சில ஹர்ஃபுகள் வா, தால், ச, இந்த மூணு ஹர்ஃபுகளையும் அடுத்த வாரத்தில் நாம் பார்க்கலாம். இந்த வாரத்தில் இதுக்குரிய பயிற்சிகளை நாம் எடுப்போம். பாருங்கள், இங்கே இந்த இடத்தில் இருக்கிறது நஸ்தஈன். இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன்.
إياك نعبد وإياك نستعين.
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்.
اهدنا الصراط المستقيم.
இந்த சீனை அநேகமானவர்கள் மொழிகிறார்கள் மொழிகிறார்கள் சரியாக. ஆனால் சாதை இந்த சரியான உச்சரிப்பு வருவது இல்லை என்பது விளங்குகிறது. இஹ்தின ஸா அஸ் அஸ் சா சு சி அஸ் அஷ் இல்லை அஸ். நாவின் நுனி கீழுள்ள அந்த பற்களின் உட்பகுதியில் பட்டுத்தான் அந்த சத்தம் சரியாக வெளியாகும். நாவின் உட்பகுதி உட்புறம் மேலே வளைந்திருக்கும், அப்படி வரும் இந்த சப்தத்தை நாம் மொழியும் பொழுது. அஸ் ச சு சி. ஹைர், முயற்சி செய்யுங்கள்.
ص
இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம்
اهدنا الصراط المستقيم.
صراط الذين أنعمت عليهم
صراط الذين أنعمت عليهم
غير المغضوب عليهم ولا الضالين.
غير المغضوب عليهم ولا الضالين.
خير இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய வாரங்கள் மற்ற எழுத்துக்களை பார்ப்போம். அதற்கு முன்னால் சிறு ஒரு விஷயம், அதாவது யாரும் உண்மையான தகவலை சொல்ல வேண்டும். மஹ்ரஜ்களை நீங்கள் அதாவது பள்ளிக்கூட நாட்களில் இருந்து ஸ்ரீலங்காவில் பள்ளிக்கூடம் சொல்வார்கள். தற்பொழுது மக்தப் என்ற பெயரில் இந்த ஆரம்ப குர்ஆனுடைய கற்கை நெறி கற்கை நெறிகள் கற்பிக்கப்படக்கூடிய இடங்களுக்கு சொல்வார்கள்.
மதரசா மதரசாக்கள்
இந்தியாவில் என்ன சொல்வார்கள் தெரியாது, மதரசா. அலிஃபா சொல்றது அது மதரசா சொல்வார்கள். அந்த மதரசாவுக்கு சென்ற காலத்திலிருந்து அல்லது பள்ளிக்கூடத்துக்கு சென்ற காலத்திலிருந்து அரபு எழுத்துக்கள் உச்சரிக்கும் இடங்களை பற்றி கற்றவர்கள் இருக்கிறீர்கள். யாராவது படிச்சீங்களா? படிச்சது யாரும் உச்சரிப்பை பற்றி கேட்க போறது இல்லை, படிச்சது. அரபு எழுத்துக்கள் இங்கே தான் வெளியாகுது, இந்த இந்த இடத்துல இருந்து வெளியாகும்னு படிச்சது இல்லை.
படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இல்லை.
சாரி,
படிச்சிருக்கிறோம், ஞாபகம் இல்லை. முன்னாடி சொல்லி தந்திருக்காங்க.
படிச்சுக்கிறீங்க இந்த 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 இடத்துல இருந்து வெளியாகுது
ஆமாம் ஆ ஹா ஹா சே எல்லாம் சொல்லி தந்திருக்காங்க.
இல்ல, எழுத்துக்கள் சொல்லி தருவாங்க,
அது எங்கேருந்து வெளியாகுது?
உச்சரிப்பு இங்க இங்க இருந்து வெளியாகுதுன்னு படிச்சீங்களா யாரும்?
இல்லையே.
பெரும்பாலும் இந்த சொல்லிக் கொடுக்குறது தான்.
ஓ, அநேகமா அலிஃப் பாத்தா அந்த வாயை பார்த்து பார்த்து ஒருத்தர் முஅல்லிம்ட எங்க நீ எப்படி சொல்றாருன்னு சத்தத்தை கேட்டு மொழிகிறது.
இல்லை, சொல் அவங்க சொல்லுவாங்க, இது தொண்டையிலேருந்து வருது, இது ஹா, அப்படி அந்த மாதிரிலாம் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க ஆரம்பத்தில்.
ஓ, அப்ப இது என்ன விஷயம் என்றா, இப்ப எங்களுக்கு அப்படி படிச்சது அந்த கேட்டதை வச்சு நாங்க மொழிகிறதுக்கு பழகிக்கிறோம். அது எங்களுக்கு தவறுது இல்லை. எப்படி பழகினோமோ அது நாங்க கொஞ்சம் நினைவில்லாம போயிட்டோம்னா பழைய மாதிரி தான் ஓதுவோம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் உதாரணமா டிரைவிங் மாதிரி ஃபர்ஸ்ட்டுக்கு ஸ்டார்ட்டுக்கு டிரைவிங் பழகக்குள்ள மெனுவல் கியர்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கியர் எங்கே நிற்குது, ரெண்டாவது கியர் எப்படி போட்டோம், மூணாவது எப்படி போட்டோம்ன்ற அந்த அப்படி நினைவுல ஈர்த்து வச்சுக்கொண்டு தான் ஓடுவோம். ஆனால் பழைய பழசாகிட்டோம்னு சொன்னால் ஓட்டிட்டு இறங்கினாலும் சார் மெனுவல் ஓட்டினா ஒட்டோ ஓட்டினா நினைவுக்காது சில டைம். அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. அப்படி என்ன ஒருத்தருக்கு மெனுவல் வண்டியை கொடுத்துட்டு வந்து இறங்கி வந்து கேட்டார், அவரோட வண்டி ஓட்டமா மெனுவலா ஓட்டிட்டு வந்தா கேட்டார். ஏன்னா அவர் பழைய டிரைவர், அவருக்கு கொஞ்சம் லேட்டாகவே நினைவில்லை அவருக்கு என்ன ஓட்டிட்டு வந்தாரா. அந்த மாதிரி அந்த பலவீனம்னு சொன்னா வந்துடும். ஆரம்பத்துல நாங்க படிச்சு எப்படி வாயை பார்த்து பழகின மக்கள் அப்படி பழகிக்கிறோம். அப்ப இது பிக்சரை பார்த்து இந்த இடத்துல வருகுது என்றதை வச்சு பழகிட்டோம் கொண்டு வைங்க, அப்படி எங்களுக்கு பழகும். சரியா? நீங்க ஒவ்வொருத்தரும் அதை பார்க்கணும். உங்களுக்கிட்டே ஒரு மாற்றத்தை நீங்க பார்த்தால் நீங்க சொல்வீங்க உண்மையாகவே எங்களுக்கு நிறைய மாற்றங்கள் இருக்குது. அப்படி இல்லாம நான் எவ்வளவு தான் ஓதி காட்டினாலும் உங்களுக்கு அது விளங்காது. அதனால இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருத்தரும் குர்ஆன் ஓத வச்சு நீங்க ஒவ்வொருத்தரும் பயிற்சி எடுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த மஹ்ரஜ்களை இன்னொரு ரெண்டு மூணு வாரத்துக்குள்ள நாங்கள் முடிப்போம். முடிச்சுட்டு மற்ற தஜ்வீத் சட்டங்கள் இருக்குது, அதை ஆரம்பிப்போம். ஆனால் சட்டங்களை விட உண்மையாகவே சட்டங்கள் நீங்கள் லேசாக விளங்குவீங்க. மெயின் பிரதான நோக்கம் உச்சரிப்புகளை திருத்துறது. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவனுடைய கலாமை அவனுக்கு பொருத்தமான விதத்தில் ஓதி அதற்குரிய முழு அந்தஸ்துக்களையும் தரஜாக்களையும் அடைந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளை அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.